Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பரமேஸ்வரி வாய்ஸில் பார்த்தீங்கன்னா அபிராமி கிட்டே பேசுவாங்க. கார்த்திக் அடிபட்டுடுச்சு, உன்னை பார்க்கணும்னு சொல்கிறா, வீட்டில் இருக்க வாம்மா அப்படின்னு. அதை கேட்டால் அபிராமி பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக அங்கேருந்து கிளம்பி வருவாங்க. சந்திரகலா அங்கே இருக்க ரவுடிக்கு கால் பண்ணிட்டு அபிராமி கிளம்பியாச்சான்ற விஷயத்தை கேட்பாங்க. அவங்களும் அங்கே சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரகலா வேறு ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணிட்டு அபிராமி வந்துட்டுருக்கா, அவளை எப்படியாச்சும் நீங்கள் மடக்கி பிடிச்சிருங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் மேடம் சொல்லிட்டு ரவுடிங்க பார்த்தீங்கன்னா அபிராமி வர காருக்கு முன்னாடி அவங்க காரை கொண்டு போய் நிறுத்துவாங்க. டிரைவர்கிட்ட என்னாச்சுன்னு அபிராமி கேட்பாங்க. நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவரும் இறங்கி வருவாங்க. டிரைவரை அடித்து போட்டுட்டு அபிராமியை மயக்கமடைய வச்சு அங்கேருந்து கடத்தின்னு போயிட்டு அதை சந்திரகலா கிட்டேயும் சொல்லிடுவாங்க. அதை கேட்ட சந்திரகலா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நாளைக்கு கும்பாபிஷேகம் மட்டும் கிடையாது, அந்த கார்த்திக்கோட கிளைமேக்ஸும் கார்த்திக்கை அக்கா கிட்ட மாட்டி விட்டு இந்த வீட்டை விட்டு நான் துரத்தி விட போகிறேன், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா நான் சொல்கிற எதையுமே அக்கா நம்பவே இல்லைல்ல, நாளைக்கு என்ன நடக்குது பாருங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சிவனாண்டியோட சித்தப்பா வந்துட்டு, எனக்கு இப்போ தான் மருமகளே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா நான் பட்ட அசிங்கம் அந்த அளவுக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. சரி நாளைக்கு பார்க்கலாம்னு சொல்லிட்டு மூணு பேருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அடுத்து பாட்டி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க எல்லாருமே அவங்க பழைய வீட்டுக்கு கூப்பிட்டு போவாங்க. எல்லாருமே வந்துட்டு பாட்டி இது உங்களோட பழைய வீடு அப்படின்வாங்க. அவங்களோட பழைய நினைவுகள் எல்லாமே சொல்லுவாங்க. என் பையன் இங்கே தான் ஓடி ஆடி விளையாடினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்வாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராஜராஜனும் உள்ளே வருவாங்க. அவங்க அப்பா கிட்ட, அப்பா உங்களை பற்றி தான் பாட்டி பேசிகிட்டு இருந்தாங்கன்னுவாங்க. ஆமாம்மா, இந்த வீட்டில் எனக்கு அவ்வளோ நினைவுகள் இருக்குது தெரியுமா, சின்ன வயசில் சாப்பிடக்கூட வரமாட்டேன், நான் பாட்டுன்னு வெளியவே விளையாடிட்டு இருப்பேன் அப்படின்னு வந்து எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் உள்ளே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ளே போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க அப்பா கூட கார்த்திக்கோட அம்மாவும் இங்கே அவங்க மாமாவும் ஃபோட்டோ இருக்கிறது இருக்கும். அதை பார்த்துட்டு எப்படியாச்சும் எடுக்கணுமேனு வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. கரெக்டாக கார்த்திக் வருவாங்க. அது எப்படியாச்சும் எடுத்துட்டு கார்த்திக், இதை ரேவதி மட்டும் பார்த்தா தேவையில்லாத பிரச்சனையாயிடும் அப்படின்வாங்க. கார்த்திக் அந்த ஃபோட்டோ எடுத்து கையில் வச்சு பாரு. கரெக்டாக ரேவதி அங்கே வந்துட்டு என்ன கையில் வச்சுருக்கீங்க அதை காட்டுங்க அப்படின்வாங்க. அது ஒன்றும் இல்லை, பழைய ஃபோட்டோ அப்படின்வாங்க. பழைய ஃபோட்டோவை காட்டுங்க பார்க்கணும் அப்படின்னும் போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்துட்டு பாட்டி வந்து தொடச்சி காட்டுறேன்னு சொல்லி கையிலேருந்து வாங்கிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா திரும்ப எல்லாருமே ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நைட் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே படுக்கிறதுக்காக லைனாக பாயெல்லாம் போட்டு ஒன்றா படுத்துட்டு இருப்பாங்க. மயில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏதோ ஹாஸ்டலில் படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படிலாம் பேசுவாங்க. உடனே கார்த்திக், நீங்கள் தான் படிக்கலன்னு கேள்விப்பட்டேனே அப்படின்வாங்க. சரி அமைதியாக படுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே படுத்து தூங்கிடுவாங்க. பாட்டி கார்த்திக் கிட்ட நாளைக்கு நகை எல்லாமே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக், நகையெல்லாம் நீங்கள் தான் வச்சுருக்கீங்களா பாட்டி அப்படின்வாங்க. வாப்பா காட்டுறேன்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட நகை எல்லாமே காட்டுவாங்க. கார்த்திக் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து படுத்து தூங்கிடுவாங்க. இந்த வில்லன்க ரெண்டு பேரும் வெளியே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. எதுக்காக சகல இங்கே வந்திருக்கேன்னு கேட்கும்போது, இல்லை அந்த ராசராசனை எப்படின்னா கொலை பண்ணலான்னு பார்த்தோம், அது முடியாமல் போயிடுச்சு. இப்போ எங்கள் கோவில் நகை எல்லாமே இருக்குது, அந்த நகையை நம்ம எடுத்துட்டோன்னு வச்சுக்கியேன் நாளைக்கு கும்பாபிஷேகம் நடக்காது, கண்டிப்பாக இந்த ராசராசனுக்கு கெட்ட பேர் வந்துடும், இவனால தான் நின்று போயிடுச்சுன்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடியை கூப்பிட்டு உள்ளே அனுப்பி அங்கே இருக்க நகையை எடுக்க சொல்லுவாங்க. அவன் ஏதோ ஒரு பொருளை கீழே தட்டி விட்டுருவான். சத்தம் கேட்டு மயில கார்த்திக்கும் போய் பார்ப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி ஒளிஞ்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். வில்லன்க கிட்ட கொண்டு போயிட்டு நகையும் கொடுத்துருவான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சந்திரகலா சிவனாண்டியை போய் பார்த்து அந்த அபிராமியை கடத்தியாச்சான், நாளைக்கு இருக்கு, நாளைக்கு அக்கா கிட்ட எப்படியாச்சும் இந்த கார்த்திக் பற்றி சொல்லி அவனையும் வீட்டை விட்டு துரத்த போகிறேன். அதுக்கப்புறம் இந்த குடும்பத்தை பற்றி அக்காவுக்கு தெரிஞ்ச உடனே இந்த குடும்பத்தையே தலைமுழுகிட போகிறோம், இது எல்லாமே நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னு பேசிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி வந்துடுவாங்க. அடுத்த நாள் காலையில் கோவில் திருவிழாக்கு சாமுண்டீஸ்வரி சந்திரகலா ரெண்டு பேருமே வருவாங்க. ரொம்ப நல்லா பிரம்மாண்டமாக ஏற்பாடெலாம் பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அமைச்சரும் பார்த்தீங்கன்னா வருவாங்க. நல்ல ஏற்பாடெலாம் பண்ணியிருக்கீங்க, அரசாங்கத்தால் முடியாது, நீங்கள் பண்ணியிருக்கீங்கலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. சந்திரகலா சாமுண்டீஸ்வரி கிட்ட, ஆமாக்கா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பண்ணுறாங்கல்ல, அதான் நல்ல ஏற்பாடெலாம் பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி, இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நம்ம மொத்த குடும்பத்தையும் கூப்பிட்டு போயிடணும், எங்கே யாரையுமே காணோம் அப்படின்வாங்க. அப்போ சந்திரகலா மனசுக்குள்ளேயே நம்ம மொத்த குடும்பம் மட்டும் கிடையாது, கார்த்திக்கோட உண்மை என்னன்றது உனக்கு தெரிய தான் போகுது அப்படின்னு மனசுக்குள்ளேயே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுப்பாங்க. சரி வா போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சரை போய் பார்த்து உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சந்திரகலா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, இன்னைக்கு அந்த அபிராமியை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லா உண்மையும் தெரிய போகுதுன்ற மாதிரி. இங்கே அமைச்சர் வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஊர்க்காரங்களாம் வந்து இவங்களும் ரொம்ப நல்லதெல்லாம் பண்ணியிருக்காங்க பெண்களுக்காக அப்படின்னு அவங்க கேள்விப்பட்டிருக்கேன்னு அமைச்சரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே பாட்டி மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு கிளம்பலான்னு வாங்க. ரேவதி வந்து, பாட்டி நீங்கள் எங்களுக்கு எல்லாருக்குமே பொருத்தமான சாரீ வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. சரி யாருன்னா போயிட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க. அப்போ கார்த்திக் வந்து, பாட்டி அதை உங்கள் கையாலேயே கொண்டு வாங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதும் பாட்டியும் சரின்னு சொல்லிட்டு போயிட்டு பீரோ ஓப்பன் பண்ணுவாங்க. நகை எதுவுமே இருக்காது. எங்கே போச்சுன்னு தெரியலேன்னு தேடி பார்த்துட்டு நேராக வருவாங்க. ராஜராஜன் என்னாச்சு இப்போ அம்மா கையில் நகையை காணுமே அப்படின்னு வந்து கேட்பாங்க. நகை எதுவுமே இல்லைப்பா, காணாமல் போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகிடுவாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஊர்க்காரங்க வந்துடுவாங்க, அவங்கக்கிட்ட நகையை கொடுக்கணும், நகையை கொடுக்கலன்னா ரொம்ப அசிங்கமாயிடுன்னு பாட்டியை சொல்லிட்டு இருப்பாங்க. கார்த்திக் வந்து கவலைப்படாதீங்க பாட்டி, நகை எங்கேயும் போகாது, கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு இருக்கும்போது கழுத்தில் கட்டிகிட்டு இருக்க ஒரு கயிறு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கும். அதை கார்த்திக் எடுத்துகிட்டு, பாட்டி இதை யாரா நம்ம வீட்டில் இருக்கவங்க கட்டியிருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பார்த்த பாட்டி வந்துட்டு, இது யாருமே நம்ம வீட்டில் கட்டினது இல்லைப்பா அப்படின்வாங்க. கார்த்திக் யோசிச்சு பார்ப்பாங்க. திருவிழாவில் போயிட்டு இருக்கும்போது ரவுடியை வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது இடிச்சிருவாங்க. அவன் கழுத்தில் அந்த தாயத்து இருந்ததை பார்த்துட்டு அந்த ரவுடி தான் இந்த நகையை எடுத்திருப்பான்னு நினச்சிட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா நேராக அந்த ரவுடியை போய் பிடிச்சி நகை எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து பாட்டிக்கிட்டே கொடுப்பாங்க. இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள்.